உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அந்த அற்புதமான ஜோதிடக்கலை அனைவருக்கும் போ சேரணும் அப்படின்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் கலந்து கொள்ளலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். அது மட்டும் இல்லாமல் ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கொண்டது இந்த மீன ராசி என்பவர்கள். இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் என்ன மாதிரி யோகா பண்ண கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் செய்கிற பெரிய உதவியாக அவங்களுக்கு இருக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது சனி, குரு, ராகு கேதுடைய இடங்களை வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். அப்போ உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான், லக்கணத்திலேயே உங்கள் ராசியிலேயே ராகு பகவான், ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்காது. அதனால் நீங்கள் இந்த வருஷம் புதிய முயற்சிகள் எப்போவுமே செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நம்ம ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணணும் வாழ்க்கையில், ஏதாவது புதிய முயற்சிகள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அப்போ அதுவும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்போ தான் நம்ம பணம் சம்பாதிக்க முடியும், அப்போ தான் நாலு பேருக்கு வேலை கொடுக்க முடியுன்ற எண்ணங்கள் எப்போவுமே இந்த மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. மீனராசிக்காரங்க மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. மற்றவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது ஹெல்ப்பு கேட்டால் கூட உங்ககிட்ட கேட்டால் மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அப்படி இருக்கும்போது என்னென்னா உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுக்கணும், அதுக்கான வேலையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கணும், நம்ம தொழிலை நிறைய பண்ணணும், நிறைய சம்பாத்தியத்தை வரத்துக்கான வழிகளை பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அப்போ இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தேவையில்லாத புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. அது செய்யாமல் இருந்தீங்கன்னாவே மீன ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலில் வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஏன்னா இந்த வருஷம் உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்க போகிறாரு, அடுத்த மே மாதம் வரைக்கும் இருக்க போகிறார். இந்த ஏப்ரல் ஆரம்பித்து அடுத்த மே மாதம் வரைக்கும் இருக்க போகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் மீனராசி என்பவர்கள் புதிய முயற்சிகள், ஏன்னா எல்லாமே என்னென்னா புதுசாக எதாவது ட்ரை பண்ணுவோம், நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணால் என்ன, இந்த பிஸ்னஸ் பண்ணால் என்னன்னு ஒரு எண்ணங்கள் வரும்.
அந்த மாதிரி புதிய முதலீடுகள் புதிய முயற்சிகள் செய்யாமல் இருந்தாவே மீனராசி என்பவர்களுக்கு இது ஒரு யோகமான வருடமாக இருக்க போகுது. இல்லை ஏழரை சனி வருது, எனக்கு வந்து பாத சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அதனால் பிரச்சனை, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் தப்பான முடிவுகள் எடுத்தால் மட்டும்தான் பாதிப்பு உள்ளாவீங்க. அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி பெரிய பாதிப்புகளும் கொடுக்காது. எப்போ கொடுக்காதுன்னா, நீங்கள் தவறான விஷயத்தில் தவறான தப்பான ஒரு நோக்கத்தோட இல்லை ஒரு ஏமாத்தணுன்ற ஒரு எண்ணங்களோட செய்யாத பொழுது கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு இந்த பாத சனி எந்த பிரச்சனையும் கொடுக்காது. ஜென்ம சனி அதுக்கப்புறம் வரப்போகுது அடுத்த வருஷம், அதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்புகளை எப்பவுமே கொடுக்காது, கவலைப்படாதீங்க. நீங்கள் தப்பான முடிவுகள் எடுக்கும்போது அதனால் பாதிக்க பாதிக்கப்படுவீங்க கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த மீன ராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நல்ல மாற்றங்கள் உண்டு, அது எதுவுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கும்போது என்னென்னா உங்களுடைய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, நம்ம வேறு ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணலாம், வெளியூரில் வேலை ட்ரை பண்ணலாம், வெளிநாட்டுக்கு வேலை ட்ரை பண்ணலான்ற ஒரு எண்ணங்கள் மீனராசி என்பவர்களுக்கு இப்போ ஏற்கனவே இருக்குது. அந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு அப்புறம் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனுடைய முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராப்பர் சேனலில் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு வேலையில் உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு வேலைக்கு வருது, அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு வேலை கிடச்சிரும். நீங்கள் தெரியாத ஒரு சேனலில், அதாவது ஒரு பணம் கடுத்து கட்டி போகிறது, இல்லை யாராவது ஒருத்தர் வேலை வாங்கி தரேன்றாங்க, அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணலாமா, வேலையை விட்டுட்டு போகலாமான்னு போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் ஒரு கரெக்டான பாதையில் கரெக்டான நோக்கத்தோடு இருந்ததுன்னா கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி உறுதி இருக்குது, மாற்றம் உறுதியாக இருக்குது. அதனால் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக மீனராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் உங்களுக்கான ஒரு வருடமாக இருக்க போகுது. எந்த விஷயத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஊர் மாறுறதுக்கு, இடம் மாற்றம் பண்ணுறதுக்காகலாம் ஒரு சிறப்பான வருஷம். அப்போ ஒரு தொழிலை வெளியூரில் போய் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்கன்னா பண்ணலாம், தப்பு கிடையாது. உள்ளூரில் பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் வரும். வேலை பார்க்குறீங்க, நான் வெளியூரில் போய் வேலை மாறி பண்ணலாம்னு நினைக்கிறேன் சார், வெளிநாட்டில் போய் வேலை மாறி பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதே போல் நான் ஒரு இடம் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு வீடு மாறிட்டு போகலான்னு நினைக்கிறேன் சார், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு இடம் வாங்கி நான் மாறி போனேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வருடமாக இருக்கும். நான் வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் வந்து புதுசாக ஒரு வீடு வாங்குகிறேன், புதுசாக ஒரு இடம் வாங்குறேன்னு நினச்சிங்கன்னா அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இந்த வருஷம் நீங்கள் வீடு, மனை, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தேவைக்கு வாங்கிக்கலாம். நீங்கள் போய் மாறி இருக்கிற மாதிரினா வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் மாற மாட்டேன், நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக செய்யாதீங்க. அதனால் உங்களுடைய கடனுடைய அளவு ஏறுறதுக்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருஷமாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மீனராசி என்பவர்களுக்கு என்னென்னா ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இயற்கையாக வரும். அப்போ நம்ம ஒரு லவ் மேரேஜ் பண்ணலாமா, நம்ம ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோம், அந்த பொண்ணு வீட்டில் ஒத்துப்பாங்களா, அந்த பொண்ணு வீட்டில் ஒத்துப்பாங்களா, நம்ம வீட்டில் ஒத்துப்பாங்களான்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே கைகூடக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த பொண்ணை, நீங்கள் நீங்கள் ஏற்கனவே காதலித்த பொண்ணை காதலித்த ஒரு ஆணை திருமணம் செய்வதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த வருடம் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது. என் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவு வந்துச்சு சார், நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சேர்ந்து வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் பேசுனீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பழைய எண்ணங்கள், பழைய பிரச்சனைகள்லாம், கருத்து வேறுபாடுகள்லாம் மறந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போது. ஆனால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் வரும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல போய், உங்கள் ராசியாதிபதியே மூணாம் இடத்துல போய் ஐந்தாம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ களத்திரம் சம்மந்தப்பட்ட, அதாவது திருமணம் ஆகாமல் தடை தாமதங்கள், நாங்கள் நிறைய பொண்ணு பார்த்துட்டோம் சார், நிறைய மேட்ரிமோனி சைட்டில் நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தோம், ஜாதகம்லாம் வருது, நாங்கள் பார்த்து ஓகேன்னு சொன்னால் அவங்க வேணான்றாங்க, நாங்கள் அவங்க பார்த்து ஓகே சொல்கிற ஜாதகம் எங்களுக்கு பிடிக்கல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா நிறைய மீனராசி என்பது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தள்ளி போயிட்டே இருக்குது. திருமணம் எப்போ நடக்கும்னு தெரியாமல் அப்படியே கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு சார். எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தப்படுறாங்க, நான் ஒரே பையன் ஒரே பொண்ணு, எனக்கு கல்யாணம் ஆகாத ஒரு பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. எங்கள் அப்பா வேறு ரிட்டையர் ஆக போகிறாரு, அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே என் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு பார்க்குறாரு, நான் எங்கள் வீட்டில் ஒரே பொண்ணு அப்படின்னு யோசிக்கக்கூடிய சூழ்நிலையில் மீனராசி என்பவர்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நல்ல வரன் அமையும். ஏன்னா மீனராசி என்பவர்களுக்கு எப்போவுமே என்னென்னா கொஞ்சம் செலக்டிவாக இருப்பீங்க. இந்த பையன்னா ஓகே, இந்த பொண்ணுனா ஓகே, இந்த மாதிரி படிச்சிருக்கணும், இந்த மாதிரி ஒரு வேலையில் இருக்கணும், ஒரு ஒயிட் காலர் ஜாபில் இருக்கணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லா மீனராசி என்பவர்களுக்கும் வரும். அப்போ அதெல்லாம் நடக்காமல் இருக்கும்போது என்னாங்கன்னா உங்களுடைய தேவைகள், உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்கள் வந்து தடையாகி அதை நீங்கள் ரொம்ப செலக்டிவாக ஆக ஆக என்ன ஆகும்னா நீங்கள் வர்ற ஜாதகத்தெலாம் ரிஜெக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கான ஒரு வரன் கண்டிப்பாக வரும். நீங்கள் பார்த்தாலும் ஓகே, இந்த பையன் பிடிச்சிருக்கு எனக்கு, இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, ஓகே படிப்பெல்லாம் ஓகே, எல்லாமே ஓகே, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இருக்குது, நம்ம படிப்புக்கு இருக்குது, நம்ம வேலை வாய்ப்புக்கு இருக்குதுன்னு நினச்சி அந்த வரனை செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது. அதே மாதிரி மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக குழந்தைகள் இல்லாத பிரச்சனைகள் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு என்னென்னா, அதுவும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நிறைய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளால் அந்த குழந்தை தங்களை, அபார்ஷன் ஆகுது, இப்போ டாக்டரை பார்த்தோம் சார், கொஞ்சம் கட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ண, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைனால பார்த்திங்கன்னா சில பேருக்கு அது சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாமல் இருக்கிறதுனால எவ்வளோ முயற்சி பண்ணியும் குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உள்ள கடந்த காலமாக இருக்குது. ஆனால் இந்த வருஷத்தில் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதே போல் இந்த வருஷம் உங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அம்மா கிட்ட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அம்மா கிட்ட பெரிய எதிர்பார்ப்புகளோடு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வரலாம். இல்லை அம்மா கிட்ட நீங்களும் அம்மாவும் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கள் பேசாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அம்மா விஷயத்தில், அம்மாவோட உடல்நிலை விஷயத்துலேயே அம்மா கிட்ட உங்களுடைய சிந்தனைகள் சார்ந்த விஷயங்களும் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் வரக்கூடிய வருஷம். அதனால் யாரெல்லாம் மீனராசி என்பவர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ, வெளிநாட்டில் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே இந்த வருஷம் உங்களுக்கான வருஷம். நீங்கள் ஏற்கனவே முயற்சிலாம் பண்ணி நிறைய பேருக்கு தடையெல்லாம் ஆயிருக்கும். இந்த வருஷம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா ராசியிலே ராகு இருக்கும்போது என்னாங்கன்னா கண்டிப்பாக நிறைய மீனராசி என்பவர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, நம்ம வந்து அராப் கண்ட்ரியில் போய் வேலை பார்க்கணும், யூஏயில் போய் வேலை பார்க்கணுன்ற எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஆறு மாதம் நிறைய வந்திருக்கு. அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இந்த வருஷம் அதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இம்போர்ட் பண்ணி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் உங்களோட தொழிலை பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் மீனராசி அன்பர்களுக்கு கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகள், தசாபுத்திகள், நல்ல யோக திசை நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்கள்லாம் ரெட்டிப்பு மடங்கு பலன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். இல்லை கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும் சார், தசாபுத்தி விவரங்களுடன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களா, எங்கள் எங்கள் அப்பா காலத்தில் என் ஜாதகம்லாம் நோட்டில் தான் இருக்குது, என் குழந்தைக்கு என் பேரனுக்கெல்லாம் நோட்டில் எழுதணும் விருப்பப்படுறோம், எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம், பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.